என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பொருளாக இருந்தாலும், இடமாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து நம்ம வந்து ஒரு புனிதப்படுத்தணும். இப்போ நம்ம தாத்தா முப்பாட்டன்கள் வாழ்ந்த பூமிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பூமிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆனாலே வந்து அது ஒரு சில பிரச்சனைகளை, இப்போ விளைநிலங்களாக இருந்தால் அதிகமான வெள்ளாமைகளோ இல்லை நிறைய தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி தருணத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியை வந்து புதுப்பிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பூமியை வந்து ஒரு தெய்வ கடாட்சத்தை நீங்கள் அந்த பூமியில் இறக்கி விட்டீங்க அப்படின்னா நிச்சயம் விளைச்சல் அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்கும். ஏன்னா நிறைய கண் திருஷ்டிகள் நிறைய பல வருடங்களாக ஆ ஆண்ட ஒரு பூமி, நம்முடைய தாத்தா முப்பாட்டன்கள் அந்த பூமி மேலே ஒரு அலாதி பிரியம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த அவங்க இறந்துருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து நம்ம வந்து புதுப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒவ்வொரு ஜாதகங்கள்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூர்வீகமாகாதுன்னு சொல்லுவாங்க. பூர்வீக இடத்துல இருக்காதீங்க, அதை வித்துருங்கன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அந்த தப்பை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஒரு இடத்த வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டம். அது இல்லாமல் ஒரு வீடு கட்டுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு இதுங்க. அதனால அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து ஒரு புதுப்பிக்கிறது அப்படிங்கிறது.